உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் KadavulArulTV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பற்றி ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இப்பொழுது நாம் ராகு கேதுக்களை பற்றி நம்ம பேச போகிறோம். ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அதாவது மொத்தம் 9 பிளானெட்டில் இந்த 7 பிளானெட்டை நேர்கதியில் பயணம் செல்கிறது. இந்த 2 ராகுவும் கேதுவும் ஆன்டி கிளாக் வைஸில் தான் பயணம், அதாவது வக்ர நிலையில் பயணம் செய்து பலனை தருகிறது. எல்லா கிரகங்களை விட இந்த ராகு கேதுக்கு ரொம்ப வலிமை அதிகங்க. சூரியன் இருக்கிறதுலையே சனி, சூரியன், குரு இதெல்லாம் இதைத்தான் பெரிய கிரகங்கள், ஆண்டு கிரகங்கள். இந்த ஆண்டு கிரகங்கள் இந்த சனி பார்த்தீங்கன்னா சனியை காட்டிலும் அப்புறம் மாத கிரகங்களான சூரியன் அதை காட்டிலும் வலிமை. எல்லாம் ராகு கேது வந்து நிகழும் பொழுது தோஷம் ஏற்பட்டு விடுகிறது. இப்போ ராகு கேது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்துகிறது. ஒருவருக்கு ராகு கேது பிடியில் இருந்து விட்டால் ஐயோ சர்ப்பதோஷம் அப்படின்றாங்க. அதுவும் குறிப்பாக லக்னத்தில் ராகுவோ ராசியில் ராகுவோ இல்லை இருந்தால் 7ஆம் இடத்துக்கு கேது போயிடுவார். அப்போது 2ஆம் இடத்துலையும் ராகு இருக்குன்னு சொன்னால் அப்போ 8ஆம் இடத்துக்கு போயிடுவார். இப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு கேது தோஷம் என்பது மிகவும் பிரச்சனைக்குரிய ஒரு நிலையாக இருக்கிறது. இந்த 32 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ராகு கேதுக்கள் பிடியில் எல்லா கிரகங்களும் இருந்துச்சுன்னு சொன்னால் பிறப்பு ஜாதகத்தில் அப்போ அவங்கள பெருசாக ஃபங்க்ஷன் பண்ண விடாது. 32 வயசு வரைக்கும் அவங்களுக்கு காலசர்ப தோஷம். என்னதான் யோகமான திசை நடந்தாலும் அது பெருசாக ஒர்க் அவுட் ஆகாது. அந்த 32 வயசுக்கு மேலே தான் அவர் ஒரு அந்த அவர் பேரை சொன்னீங்கன்னாவே அந்த அவருக்கு படிப்படியாக அவருக்கு வளர்ச்சி கிடைக்கும், அவருக்கு படிப்படியாக எல்லாமே கிடைக்கக்கூடிய நிலை. 32 வயசுக்கு மேலே தான் அது காலசர்ப்ப தோஷம் என்பது காலசர்ப்ப யோகமாக மாறுகிறது. இப்போ இந்த ராகு கேதுக்களுக்கு அவ்வளவு ஒரு வலிமை. ஏன்னா சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் இப்போ ஏற்பட்டுருது இல்லையா? அப்போ கிரகணத்தில் பிறந்து நிலை இருக்கும் பொழுது இன்னும் பிரச்சனைகள் அதிகம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த எல்லா கிரகத்தை விட இந்த ராகு கேதுக்கள் சூட்சமமான கிரகங்கள், சாயா கிரகங்கள். அதனுடைய பலனுக்கு சொல்கிறதுங்கிறது அதாவது நிழல் கிரகங்கள் இல்லை. எத்தனைக்கு நம்ம சரியாக பலனை சொன்னாலும் அது பலன் மிஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு இந்த ராகு கேதுனுடைய வலிமை ரொம்ப அதிகமானது அப்படின்னு சொல்கிறோம். அது வந்து பார்வை 3, 11 பார்வை உடையது. மூணாம் இடம் தான் இருக்கும் இடத்துலேருந்து மூணாம் இடம் 11ஆம் இடத்தை பார்க்குது ராகு கேதுக்கள். அதுவும் ராகுவாவது பிரம்மாண்ட நாயகன்னு பேர். ராகுக்கு பிரச்சனையான இடம் அப்படின்னு சில இடங்கள் இருக்குது ராகு கேதுக்களுக்கு. அது வலிமையான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் 3, 6, 11 ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது ராகு கேதுக்கள் அருமையான பலனை கொடுக்கும். ஒரு பிறப்பு ஜாதகத்தில் 3, 6, 11 ராகு கேதுக்கள் அமைந்து விட்டால் அது யோகமான ஜாதகம் அப்படின்னு சொல்லலாம். அதுவே அதை மற்ற இடத்துகளில் இருக்கும் பொழுது ராகு கேதுக்களுடைய நிலை ரொம்ப மோசமான ஒரு நிலை. இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்லணும்னு பார்த்தா ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் கிடையாது. எந்த வீட்டில் உட்காந்துருக்காங்களோ அந்த வீட்டினுடைய வேலையை தான் ஒரு ஏஜென்சி மாதிரி ஒரு வேலையை செய்யக்கூடிய நிலை. இப்போ உதாரணமாக வந்து இப்போ ராகு வந்து எங்கே அமர்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அமர்ந்த வீட்டு கிரகம் வந்து உச்சமடைகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஆட்சி பெறுகிறார் என்று சொன்னால், அப்போ ராகு கேது வலிமை அதிகமாகிறது, சாணபலம் கூடுகிறது, வலிமை அதிகமாகிறது. ஸோ ராகு கேதுக்களுக்கு கொஞ்சம் சூட்சமான சில என்ன எத்தனை விதிகளை நம்ம கையில் எடுத்து பலனை சொன்னாலும் அது கொஞ்சம் பிரேக் ஆகி போயிடும். அந்த அளவுக்கு இந்த ராகு கேதுக்கள் சாயா கிரகங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக பலன் சொல்ல வேண்டியதாக இருக்குது, ரொம்ப காஷியஸாக இருக்க வேண்டிய நிலை. இப்போ இந்த ராகு கேதுக்களுடைய வலிமை மற்ற கிரகங்களை விட அதிகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ உதாரணமாக வந்து ஒரு மேஷத்தில் ராகு இருக்குது, மேஷத்தில் செவ்வாயே இருக்காருன்னு சொன்னால், செவ்வாய்க்கு அது ஆட்சி வீடாக இருந்தாலும் செவ்வாயை காட்டிலும் அந்த ராகுக்கு அங்கே வலிமை கூடுகிறது என்று சொல்லலாம். அப்படி ஒரு நிலை ராகுக்கு இருக்கிறது. இப்படி ராகு கேதுக்கள் பிறப்பு ஜாதகம் மட்டுமல்ல, கோச்சார ரீதியாக 1.5 ஆண்டு காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செஞ்சு பலனை தராங்க. அப்போ 1.5 ஆண்டு காலத்திற்கு ராகு கேதுக்கள் ஒவ்வொரு ராசிக்கும் நல்லது செய்யுமா, இல்லை பாடாப்படுத்துமா, இல்லை நியூட்ரலாக இருக்குமா அப்படிங்கிறது நம்ம பலனை விரிவாக பார்க்கலாம் வாங்க. இந்த ராகுவுக்கு பெரும்பாலும் துர்க்கையை வழிபாடு பண்ணிங்கன்னு சொன்னால், அதாவது ராகு வந்து சரியில்லாத இடங்களில் அமர்ந்தால் துர்க்கையை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதனால் வரக்கூடிய பலன் கொஞ்சம் விகிதாச்சாரம் குறையும். அதே போல் கேதுவுக்கு நீங்கள் வந்து பிள்ளையாரை வழிபாடு செய்தீர்கள் என்று சொன்னால் ஓரளவுக்கு கொஞ்சம் தீட்சண்யம் குறையக்கூடிய, அதாவது தீய பலன்கள் விகிதாச்சாரம் குறையும் அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி பொது பலன் இந்த 1.5 ஆண்டு காலம் இப்பொழுது ஒவ்வொரு ராசியிலும் இருக்க போகிறது. இப்போ பாருங்கள், மீனத்தில் இருக்கும் ராகு இப்போது உங்களுக்கு எங்கே வந்திருக்கார் அப்படின்னா கும்பத்துக்கு வந்திருக்கிறார். கும்பம் அப்படின்னு பார்க்கும்பொழுது காலபுருஷனுக்கு 11வது இடம். இந்த ராகு பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு கும்பத்தில் கேதுன்னா, சாரி ராகுன்னு சொன்னால் கேது வந்து சிம்மத்தில் உட்காருவார். அப்போது ஒரு கிரகம் பாசிட்டிவாக இருந்தால் ஒரு கிரகம் நெகட்டிவாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரி, கிரகங்களுடைய சஞ்சார நிலையை நம்ம 1.5 ஆண்டு காலம் அங்கே இருக்கிற பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலனை தரப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு 7வது ராசி. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு, உச்சம் பெறும் வீடு. இந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சாதகமா அல்லது பாதகமா? இவ்வளோ நாளாக நாகதோஷம் அப்படின்ற ஒரு அமைப்பில், ஏன்னா கேது ராசியிலேயே இருந்தார். உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சிங்க. 7ல் ராகு இருந்தார். இந்த ராகு கேதுவால் கடந்த 1.5 ஆண்டு காலம் நிச்சயமாக சுப பலனை பெற்றிருக்க முடியாது, அசுப பலனையே சந்தித்தீர்கள், பெற்றீர்கள் அப்படின்னு சொல்லணும். இந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த கன்னி ராசிக்கு நிச்சயமாக சாதகமான ஒரு சூழல் அப்படின்னே சொல்லலாம். பாருங்க, கேது பகவான் உங்களுக்கு ராசியிலிருந்து விலகி 12ஆம் இடத்துக்கு போயிட்டார். ஏற்கனவே நீங்கள் வந்து கன்னி ராசி அன்பர்கள் ஒரு 10 பேரால் இருந்திருப்பீங்க. ஒரு கேன்டீன் போனோம், ஆஃபீஸ் கேன்டீன் போனால் கூட 4 ஃப்ரெண்டோடு தான் போவீங்க. ஆனால் கடந்த 1.5 ஆண்டு காலமாக தனிமை விரும்பி ஏகாந்த விரும்பின்னு தனியாகவே போனீங்க. ஆனால் இப்போது பழைய லெவலுக்கு நீங்கள் வந்துட்டீங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாம். உங்களை சுற்றி எப்பவும் ஒரு அட்மாஸ்பியர், ஒரு கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்கும். நீங்கள் மற்றவர்களால் கவரப்படக்கூடியவர்கள் அல்லவா, காந்த சக்தி உள்ளவர்கள். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் கேது விலகிவிட்டார். ராகு பகவான் 7லிருந்து 6ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 6ஆம் இடம் அப்படின்னு பார்க்கும்போது அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய இடம்.
எதிரிகள், அதாவது 6ல் இது நாள் வரைக்கும் சனி இருந்தார், இப்போ அவரு 7ஆம் இடத்துக்கு போயிட்டார். இந்த 6ஆம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். இப்போ ருணரோக சத்துருஸ்தானத்தில் உங்களுக்கு ராகு போய் அமர்ந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால், சனி இருந்தால் கூட எதிரிகள் வருவாங்க. எதிரிகள்கிட்ட போரிட்டு ஜெயிக்கணும்னு ஒரு நிலை இருக்குது 6ல் சனி இருந்தால். ஆனால் 6ல் ராகு இருந்தால் போரிடுறது கூட வேலை இருக்காது, அவன் பார்த்த உடனே ஓடிடுவான். அந்த 6ஆம் இடத்து ராகு அற்புதமான ராகு, எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடிய இடம் அது. இப்போ எதிரிகளே உங்களுக்கு இருக்க மாட்டாங்க. கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். வெற்றி ஸ்தானம் இல்லையா, அருமையான இடம் 6ஆம் இடம். கடன் சுமை படிப்படியாக குறையும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக கடன் வாங்கி சுப செலவுக்கு வச்சுக்கலாம். கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு எதாவது போயிட்டு இருந்தால் இப்போ அது தீர்ப்பு உங்களுக்கு அருமையான தீர்ப்பு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வேலை பார்க்குற இடத்துல இது நாள் வரைக்கும் உங்களுக்கு உங்கள் கூட சக ஊழியர்கள் சரியான கோஆப்ரேஷன் இருந்திருக்காது. ஆனால் இப்போ இனிமேல் இந்த 1.5 ஆண்டு காலம் நல்ல கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அது சொந்த தொழிலாகட்டும் இல்லை உத்தியோகமாகட்டும், உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கூட உங்களுக்கு இது நாள் வரைக்கும் டார்ச்சர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் ஓரளவுக்கு அனுசரணை, நிர்வாகம் உங்களுக்கு அனுசரணையாக இயங்கும். 6ஆம் இடத்து ராகு உங்களை எல்லா இடங்களிலும் உங்களை சாதிக்க வைக்கும், தொழிலில் சாதிக்க வைக்கும். உத்தியோகத்தில் ஒரு நல்லது நடக்கும். உத்தியோகம் பார்க்குற இடத்துல பேரு புகழ் அந்தஸ்து உயரும். இப்படி அற்புதமான பலன்கள். அதுவும் குரு பார்வையில் வேற இருக்கார், சொல்லவே தேவை. சூப்பருங்க. இந்த ஓராண்டு குரு பார்ப்பார். இந்த 1.5 ஆண்டு பலனை சொல்கிறோம். ஓராண்டு குரு பார்வையில் இருக்கிறதால பழம் நழுவி பாலில் விழுந்த கதை. இந்த 6ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. உங்களுக்கு ஜெயம்தான். இனி இந்த 1.5 ஆண்டு காலம் ஜெயிக்கக்கூடிய நிலை, எதுலேயும் வெற்றி, எங்கும் வெற்றி அப்படின்னு சொல்லலாம். இந்த போட்டி இல்லாமல் தேர்வுன்னு சொல்கிறாங்களே, அதுபோல் சில இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் அப்படி ஒரு நிலை. ஆனாலும் இந்த 7ஆம் இடத்துல சனி போய் அமர்வது என்பது கொஞ்சம் பிரச்சனைகளை தரும். நண்பர்களிடத்தில், உறவினர்களிடத்தில், அக்கம் பக்கத்தில், எதிர் வீடு, பக்கத்து வீடு, வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ராகுவை வச்சு பார்க்கும்பொழுது ஒரு கோஆப்ரேஷன் சொன்னோம். ஏழில் சனியை வச்சு பார்க்கும்பொழுது ஒரு எதிர்ப்பு, மறைமுகமான எதிர்ப்பு இருக்கும். இல்லை சில பேர் வந்து அகைன்ஸ்டாக இருப்பாங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏழாம் இடம் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு. அது மட்டும் இல்லை, நண்பர்களிடையே கருத்து மோதல். நண்பர்கள் சொன்னால் கேட்க மாட்டான், அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க. உறவினர்களுக்கும் உங்களுக்கும் சில கருத்து வேறுபாடுகள் வரலாம். இப்படி அதாவது சென்றமிடமெல்லாம் சிறப்புன்னு சொல்கிறத விட்டுட்டு சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்னு சொல்கிற அளவுக்கு சனி பகவான் சில பிரச்சனைகளை தருவார். கொஞ்சம் நீங்கள் சூதனமாக நடந்துக்கிங்கன்னு சொன்னால் ஒன்றும் ராகு உங்களை செம்மைப்படுத்தி விடுவார். இந்த கேது பாருங்கள், உங்களுக்கு எங்கே இருக்கார் அப்படின்னா 12ல் இருக்கார். 12ஆம் இடம் கேது என்பது ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆன்மீகத்தில் 50-60 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கோயில் குளங்கள்னு போவீங்க, தீர்த்த யாத்திரைகள் போவீங்க, நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். வெளிநாடு போகணும்னு விரும்பக்கூடிய அன்பர்களுக்கு அதற்கான தக்க தருணம் இது. இந்த 1.5 ஆண்டு காலம் கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் அந்நிய பொருளாதாரம் ஈட்டவோ அந்நிய நாட்டில் படிக்கவோ அல்லது அங்கே போய் தொழில் பண்ணவோ கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சாதிக்கக்கூடிய நேரம் இது அப்படின்னு சொல்லணும். கண்டிப்பாக ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்கிறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக போகலாம். போகக்கூடிய தருணம் வந்தாச்சு, நீங்கள் ரெடியாக இருங்கன்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த கன்னி லக்னம் கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 7ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் 10ஆம் இடத்துக்கு வருகிறார். இந்த ஓராண்டு அவருடைய நிலையை அவர் நம்ம பார்க்கலாம் இல்லையா? அந்த 1.5 ஆண்டு பலனை அவர் ஓராண்டு அவர் தரப்போகிறார். அப்போ அவரை பொறுத்தவரையிலையும் குடும்பஸ்தானத்தை பார்க்குறார். சிறப்பு, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்றுவிட்டு வருதல், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய தருணம். பொருளாதார விருத்தி, குடும்ப மேன்மை அப்படின்னு கண்டிப்பாக சொல்லக்கூடிய நிலை. 4ஆம் இடத்தையும் குரு பார்க்குறதால உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க, வீடு கட்ட பிளாட்டு வாங்க, ஏதாவது ஒரு நிகழ்வு கண்டிப்பாக நடக்க போகுது. இந்த 1.5 ஆண்டு, இந்த ஓராண்டு காலத்துக்கு குரு இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக செய்வார். இந்த ராகு கேது பயிற்சி முடிகிறதுக்குள்ள. அப்போது பிள்ளைகளை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறதோ இல்லை உள்நாட்டில் உயர்கல்விக்கு இப்போ அவங்க என்ன கோர்ஸில் கேட்குறாங்களோ அதை சேர்ந்து படிக்க வைக்கக்கூடிய நிலை கண்டிப்பாக இருக்குமா என்று சொன்னால் இருக்கும்.
இந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா 7 இருந்து ராசியை பார்க்குறார். அப்போது வந்து ஒரு டென்ஷன், பரபரப்பு, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. ஏன்னு சொன்னால் ராசியை சனி பார்த்ததுன்னு சொன்னால் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பிடிமானத்தை உங்களால் எடுக்க முடியாது. அப்படி ஒரு நிலையில் நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ்டு நிலை கூட வரக்கூடிய நிலை. ஒரு சிலருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சூப்பரான ஒரு பெரிய யோகத்தை தரக்கூடிய, ஒரு அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய காலம். சனி பகவானால் சில பிரச்சனைகளும் வரும் இந்த 1.5 ஆண்டு காலம். குரு நன்மையே செய்ய போகிறார். மொத்தத்தில் நீங்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.